வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக ஹை குவாலிட்டியாக நல்லா வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் சிபா ஹாஸ்பிட்டல் ரோட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா சிபா ஹாஸ்பிட்டலை தாண்டின உடனே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வடக்கு பார்த்த திசையில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட சூப்பராக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால், சாரி போர்ட்டிகோ வந்து நல்லா பெரிய போர்ட்டிகோ, 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய போர்ட்டிகோ, ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். போர்ட்டிகோவே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் எடுத்த மாதிரி தான் இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் நல்லா அழகாக சூப்பராக கட்டி நல்லா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெளியில் ஒரு காமனாக இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே ஹால் சைஸு 16க்கு 16 நல்லா வாஸ்து பார்த்து 16க்கு 16 ஹால் சைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. மாடல் கிச்சன் ஆகட்டும், டிவி ஷோகேஸ் ஆகட்டும், ஃபால் சீலிங் ஆகட்டும், ஃபேனு லைட்டு எல்லாமே வச்சு கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸு 16க்கு 16, பெயிண்டிங்லாம் அட்டகாசமாக நல்லா டார்க் கலரில் நல்லா பட்டர்ஃப்ளைலாம் டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் டிசைனு, லைட்ஸு, அதே மாதிரி டிவி ஷோகேஸு, பூஜை ரூம் வரைக்கும் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடல் கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனு, மேலே லாஃப்டெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பெட்ரூமு. இந்த வீட்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கிடைக்கும். ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இன்னொரு பெட்ரூம் 16க்கு 8 அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக கிடைக்கும். அந்த பெட்ரூமுமே ஃபேனு லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடச்சிருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாஷ் பேசின் முதற்கொண்டு எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா கலெக்டரேட் சைடு நல்ல ஒரு அருமையான வீடு. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமில், அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஷோகேஸு, டிவி யூனிட்டோட வேணும் அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம இந்த ப்ரைஸ் வந்து 55 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி கொடுக்குறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். வீடு வந்து நல்லா அருமையாக இருக்கும். வடக்கு பார்த்து வாஸ்து முக்கியமாக நல்லா வாஸ்து பார்த்து அருமையாக வாஸ்து பார்த்து நல்லா குழி பொருத்தமெல்லாம் பார்த்து நல்லா தெளிவாக ஒரு சூப்பராக கட்டியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
Fan, lights, TV showcase, false ceiling design, modular kitchen எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. நமக்கு பத்திர செலவு மட்டும்தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பத்திர செலவு மட்டும்தான். தாராளமாக வந்து பாருங்கள். கலெக்டரேட் சைடு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.